சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் ஜனனமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மீனம் ராசிக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மிகப்பெரிய அப்படிங்கிறத விட அளவான நன்மைகளை மிதமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது அப்படிங்கிறது உண்மை. எதிராளியை யோசிக்க வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையும். கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நினைச்சு நீங்கள் கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் 75 சுப முகூர்த்தங்களோடு ஜனனமாகுது. அதாவது சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் ஜனனமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மீனம் ராசிக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே அதாவது ஈன்றோர்களையும் சான்றோர்களையும் மதிக்கக்கூடிய மீன ராசியை சேர்ந்த உங்களுக்கு மிகப்பெரிய அப்படிங்கிறத விட அளவான நன்மைகளை மிதமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதாவது உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அல்லது உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காக சாஸ்திரத்தை மாதிரி பொய் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் அந்த சாஸ்திரத்துக்கு உட்பட்டு பார்க்கும் பொழுது சந்தேகமில்லாமல் ஒரு சில நன்மைகளை சந்திக்க முடியும். ஆனால் அளவானதாக அல்லது மிதமானதாக உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கக்கூடியது. தடங்கள் இல்லாத, ஒரு சில பேருக்கு தடங்கள் இருந்தால் கூட அடுத்த நிலையில் அந்த பணம் வந்து சேரக்கூடிய, வரவேண்டிய பணம் வாராமல் போகுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வரவேண்டிய நேரத்தில் வாராமல் அடுத்த நாளில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசியில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயாதி நாளிகையில் உங்களுடைய ஜென்ம ராசியில தான் புத சுக்கிர யோகமும் இருக்குது, நீச்சபங்க ராஜயோகமும் இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதாவது கடந்த காலங்களில் கஷ்டம் வரும் பொழுது அல்லது கடன் வாங்கி பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது சொந்த பந்தங்களில் அல்லது நட்பு வட்டங்களில் சொல்லுவாங்க இல்லையா, இனி இவ்வளவு தான், இவருடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு ஏளனமாக பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏளனமாக பேசியவங்க முன்னாடி மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகுது. இவருடைய வாழ்க்கை அவ்வளவுதான் நினைச்சோம், இருந்தாலும் இவர் மீண்டும் உருவாகி வர்றாரு, மீண்டும் உயர்ந்து வர்றாரு அப்படின்னு அவங்க ஓரளவு யோசிக்கக்கூடிய, எதிராளியை யோசிக்க வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையும். உங்களை பொறுத்தளவுக்கு உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் ஆங்காங்கே அவ்வப்பொழுது மதிப்பு மரியாதை மிகுதியாகும். கொஞ்சம் பணவரவு தனவரங்களும் மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது.
எந்த நேரத்தில் கடன் வாங்கணுமோ அந்த கடனை திருப்பி செலுத்த முடியலையே அப்படிங்கிற அளவுக்கு கால நேரங்கள் உங்களுக்கு சோகமயமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். இன்னும் ஒரு சில பேருக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் கௌரவ பாதிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சில நேரங்களில் மௌனமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் சஸ்யாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை எடுத்துட்டு இருக்கிறதுனால சகல நிலைகளிலும் ஓரளவு நன்மை கிடைக்கணும் அல்லது சந்தோஷம் கிடைக்கணும் அப்படிங்கிறது விதி. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இல்லாவிட்டாலும் சாதகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால உங்களுடைய சம்பாத்தியம் அப்படிங்கிறது அளவானதாக தான் இருந்துகிட்டு இருக்கும். உட்கார்ந்த இடத்துல சம்பாரித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நெகத்தில் அழுக்குப்படாமல் சம்பாரித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நினச்சி நீங்கள் கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஏழாம் இடத்துல வேற கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள காரசாரமான வாக்குவாதம் வந்துகிட்டு இருக்கும். கணவர் சொல்லக்கூடியது நல்ல விஷயம்தான், மனைவி சொல்ல வருவதும் அதே விஷயம்தான். ஆனால் உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்துகிட்டு இருக்காது, தேவையில்லாத விவாதம் தான் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது கணவன் ஊர் உலகத்துக்கெல்லாம் நல்லவராக இருந்துகிட்டு இருப்பார், உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் நல்லவராக இருப்பார். மனைவி எப்படித்தான் ஊர் உலகத்துக்கு சொந்த பந்தங்களுக்கு நல்லவராக இருந்துகிட்டு இருப்பாங்க, அதாவது உத்தியோகத்திலையும் நல்லவங்களாக இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்குள்ள மட்டும் ஊரில் உள்ள எல்லோருக்குமே நல்லவராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் நல்லவராகவோ அல்லது சந்தோஷமானவராகவோ இருக்க முடியாதுங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, ஆயிரம் இருந்தாலும் நம்முடைய கணவர், ஆயிரம் இருந்தாலும் தன்னுடைய மனைவி அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியோடு செயல்படக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது குறை இருந்தால் கூட குறை இல்லாமல் தான் இருக்கணுமா நினைக்காம, குறை இருந்தால் கூட நிறைவாக மனைவி கணவனை மதிக்கக்கூடிய மார்க்கங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே அதாவது கட்டிய மனைவி அப்படிங்கிற விஷயத்தில் கௌரவம் பார்க்காம நீங்கள் ஒத்துப்போவது நல்லது. என்னதான் சம்சாரமாக இருந்தாலும் மின்சாரமாக இருந்தாலும் ஜாக்கிரதையோடு கையாள வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கடன் சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உண்மை. ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இந்த மாதிரியான கடன் சார்ந்த விஷயங்களில், அதுவும் வெளியில் கடன் வாங்கினா பரவாயில்ல, சொந்த பந்தங்களில் கடன் வாங்கி சோர்ந்து போய் வாழ முடியாமல் வீழ்ந்து போன ஒரு சில பேருக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முருக பெருமானை, அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை கையெடுத்து நமஸ்காரம் செய்வது நல்லது அப்படிங்கிறது ஆன்மீக பழமொழி. அந்த வகையில் கந்த பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேல் இருக்கும் இல்லையா, முருக பெருமானுடைய வேல் பார்த்து வழிபாடு வச்சுக்கிறது, அல்லது முருக பெருமானுடைய வேல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை, அதாவது ஒரு ஜான் இருக்கிற அளவுக்கு சிறிய அளவிலான வேல் வாங்கி உங்களுடைய வீட்டில் வச்சு அந்த வேலுக்கு செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை நாட்களில் மோதிர விரலால் சந்தன குங்குமம் வச்சு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல விதமான வாழ்க்கையை உள்ளது உள்ளபடியே வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாகவே கொடுப்பார்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.